கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு சோத்திரம். ஒரு முறை நானும் ஒரு சின்ன பிள்ளையும், ஒரு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஒரு பிள்ளை, அவளும் ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கும் பொழுது திடீர்னு அந்த சின்ன பிள்ளை இந்த வார்த்தையை வந்து வெளிப்படுத்தினாள். Go tell to those who are making fun of me that Iam coming soon. என்னை குறித்து கேலி செய்பவர்களிடம் சொல், இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன பிள்ளை அந்த இடத்தை விட்டு கடந்து சென்றாள். கர்த்தர் வந்து அவருடைய வருகை குறித்து வெளிப்படுத்தி பேசுகிற ஒரு காலத்தை நம்ம வந்து பார்க்கலாம். இதற்கு ஒத்த ஒரு வசனத்தை கர்த்தர் என்னுடைய கண்களில் காண்பித்தார். அதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ரெண்டு பேதுரு மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். கடைசி நாட்களில் பரியாசக்காரர் வந்து தங்கள் சுய இச்சைகளின்படியே நடந்து அவர் வருவார் என்று சொல்லுகிற வாக்குத்தத்தம் எங்கே? பிதாக்கள் நித்திரை அடைந்த பின்பு சகலமும் சிருஷ்டிப்பின் தோற்றம் முதல் இருந்த விதமாய் இருக்கிறதே என்று சொல்லுவார்கள். உண்மைதான். இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் கூட, தேவ பக்தி உள்ளவர்கள் கூட, ஆண்டவர் வருகிறார் வருகிறார் என்று சொல்லுகிற செய்தி இன்னும் நிறைவேறவில்லையே என்று சொல்லி அவர்கள் யோசித்த வண்ணமாகவே இருக்கிறார்கள். இன்னும் சிலர் வந்து சொல்கிறாங்க, ஆண்டவருடைய வருகை, இந்த உலகத்தின் முடிவு, இதெல்லாம் நடக்கிறதுக்கு இன்னும் ஆயிரம் வருஷம் கண் வருஷம் ஆகும் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஆனால் ஆண்டவருடைய வருகை, அவருடைய அவர் குறித்த அடையாளங்கள் எல்லாமே நிறைவேறி கொண்டு இருக்கிறது. அதனால் ஆண்டவருடைய வருகை மிகவும் சமீபம் என்பதை நம்ம வந்து உணரணும். இயேசுவின் பிறப்பாக இருக்கட்டும், இயேசுடைய ஊழியமாக இருக்கட்டும், அவர் கழுதையின் மேலே ஏறி வலம் வந்த நிகழ்வாக இருக்கட்டும், அவருடைய இறப்பாக இருக்கட்டும், இல்லை ஆண்டவருடைய உயிர்த்தெழுந்த வல்லமையாக இருக்கட்டும், எல்லாமே பரிசுத்த வேதாகமத்தில் தீர்க்க தரிசனமாக முன்னறிவிக்கப்பட்டதே நிறைவேறின. அதே மாதிரி இன்னைக்கு நடக்கிற நிகழ்ச்சியாக இருக்கட்டும், ஒரே நாடு ஒரே கடவுள், ஒரு சிப்பு நம்முடைய சரீரத்தில் பொருத்தப்பட்டு நம்ம எல்லாம் கண்காணிக்கப்படுகிற ஒரு செயலாக கூட இருக்கட்டும், இன்னைக்கு நடக்கிற காரியம் வரைக்கும் கூட பரிசுத்த வேதாகமத்தில் முன் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி இயேசுடைய வருகையும் நிச்சயமாக நடந்தேறும். அதை நாம் காண்போம். இயேசுவுக்கே துதி, கனம், மகிமை அனைத்தையும் செலுத்துகிறோம். ஆமீன். அல்லேலூயா.